வணக்கம். இன்னைக்கு நாம பார்க்க போற விஷயம் ரொம்பவே பரபரப்பானது. தமிழ்நாட்டு அரசியல்ல இப்போ திமுக கூட்டணியில காங்கிரஸ் இருக்கா இல்லையாங்கிற கேள்விதான் தீயா பரவிக்கிட்டு இருக்கு. ஒரு பக்கம் முதலமைச்சர் ஸ்டாலின் காங்கிரஸ் பண்ற கொடச்சல சமாளிக்க முடியாம சீனியர் மந்திரிகள் கூட சீரியஸா ஆலோசனை பண்ணிட்டு இருக்காரு. இன்னொரு பக்கம் ஆட்சியில பங்கு வேணும்னு காங்கிரஸ் பிடிவாதம் பிடிக்கிறாங்க. இதுக்கு நடுவுல நடிகர் விஜயோட கட்சி தொடங்குனதுக்கு பின்னால ராகுல் காந்தி இருக்காரா அப்படிங்கிற பகீர் தகவலும் வெளியே வந்திருக்கு. இத பத்தி தான் இன்னைக்கு நாம விரிவா பார்க்க போறோம். வாங்க வீடியோக்குள்ள போலாம். இந்த பிரச்சனைய புரிஞ்சிக்க நாம முதல்ல திருச்சியில நடந்த ஒரு சம்பவத்தை பார்க்கணும். வைகோ தன்னுடைய சமத்துவ நடைப்பயணத்தை திருச்சியில ஆரம்பிச்சார். இந்த நடைப்பயணத்தை முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தான் தொடங்கி வச்சாரு. இந்த நிகழ்ச்சியில கலந்துக்க காங்கிரஸ் கமிட்டி தலைவர் செல்வ பெருந்தகைக்கும் அழைப்பிருந்துச்சு. ஆனா அவர் திடீர்னு இத புறக்கணிச்சிட்டாரு. ஏன் தெரியுமா? வைகோவோட அழைப்பிதழ்ல விடுதலை புலிகள் தலைவர் பிரபாகரன் போட்டோ இருந்ததால காங்கிரஸ் கலந்துக்கல. இதெல்லாம் நடக்கிறதுக்கு முன்னாடியே புத்தாண்டு அன்னிக்கு சிஎம் ஸ்டாலின செல்வ பெருந்தகை சந்திச்சு பேசினாரு. அப்போ ஸ்டாலின் ரொம்ப கேஷுவலா டெல்லியில என்ன சொல்றாங்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அப்போ செல்வ பெருந்தகை கொஞ்சம் தயக்கத்தோட வைகோ அண்ணன் இன்விடேஷன்ல பிரபாகரன் படம் இருக்கிறதால எங்களை போக வேண்டான்னு சொல்லிட்டாங்க அப்படின்னு சொன்னாரு. இங்கதான் மேட்டரே ஆரம்பிக்குது. அந்த சந்திப்புல மெதுவா தன்னுடைய டிமாண்ட செல்வ பெருந்தகை வச்சாரு. அதாவது ஆட்சியில பங்கு வேணுங்கிறது தான் கட்சியோட முடிவுன்னு சொன்னாரு. இத கேட்ட ஸ்டாலின் அப்போ ஒன்னும் சொல்லாம அவரை அனுப்பி வச்சிட்டாரு. ஆனா அதுக்கப்புறம் சீனியர் அமைச்சர்களோட நடந்த மீட்டிங்ல ஸ்டாலின் பேசினதுதான் ஹைலைட். ஸ்டாலின் அமைச்சர்கள் கிட்ட என்ன சொன்னார்னா ஒரு லாஜிக்கா எடுத்து வைக்கிறாரு. இப்போ அதிமுகவை பாருங்க, ஓபிஎஸ் இல்ல, சசிகலா இல்ல, டிடிவி தினகரன் இல்ல, அதிமுக ரொம்ப பலவீனமா இருக்கு. ஆனா அவங்க கூட்டணியில இருக்கிற பாஜக எவ்வளவு ஸ்ட்ராங், மத்தியில மூணு முறை ஜெயிச்சிருக்காங்க, அமலாக்கத்துறை சிபிஐன்னு பவர்ல இருக்காங்க. அப்படிப்பட்ட பாஜக அதிமுக கிட்ட கூட்டணி ஆட்சி கேட்டா பலவீனமா இருக்கிற அதிமுகவே முடியாதுன்னு உறுதியா சொல்லிடுச்சு. ஆனா இங்க நிலைமை என்ன? திமுக பலமா இருக்கு, காங்கிரஸ் ஒவ்வொரு மாநிலத்திலையும் தோத்துக்கிட்டு இருக்கு. பலமான நாம பலவீனமான காங்கிரஸ் கேட்டறதுக்காக ஆட்சியில பங்கு கொடுக்க முடியுமா அப்படின்னு ஸ்டாலின் ரொம்ப தெளிவாகவே கேட்டிருக்காரு. உள்ளதும் போச்சிங்கிற கதையா காங்கிரஸ் நிலைமை இருக்கு. இதுல இவங்க டிமாண்ட் பண்றது நியாயமானு ஸ்டாலின் யோசிக்கிறாரு. அது மட்டும் இல்ல, இன்னொரு முக்கியமான விஷயத்தையும் ஸ்டாலின் ஷேர் பண்ணிருக்காரு. டெல்லியில பார்லிமெண்ட் கேம்பஸ்ல நடக்கிற பேச்சுவார்த்தைகள் பத்தி டி ஆர் பாலுவும் கனிமொழியும் சொன்ன தகவல் அது.
பாஜக மந்திரிகள் நம்ம எம்பிகள் கிட்ட கேஷுவலா ஏங்க தமிழ்நாட்டுக்கு நிதி தராம இழுத்தடிக்கிறீங்கன்னு கேக்குறீங்க, ஆனா நீங்க ஏன் காங்கிரஸ தூக்கி சுமக்குறீங்க? அவங்க உங்களுக்கும் எதிரி, எங்களுக்கும் எதிரி. காங்கிரஸ கழட்டி விட்டுட்டா எல்லாமே சுமூகமா நடக்கும் அப்படின்னு ஓப்பனாவே சொல்றாங்களாம். ஆனாலும் கூட்டணி தர்மத்துக்காக காங்கிரஸ திமுக கூடவே வச்சிருக்கு. மத்திய அரசு கிட்ட நிதிக்காக சண்டை போட்டுக்கிட்டு இருக்கு. இவ்வளவு செஞ்சும் காங்கிரஸ் நமக்கு கொடைச்சல் கொடுக்குதேன்னு ஸ்டாலின் வருத்தப்படுறாரு. சரி, காங்கிரஸ் தரப்புல என்னதான் சொல்றாங்க? அவங்களுக்கும் சில நியாயமான ஆதங்கங்கள் இருக்கு. போன எலெக்ஷன்ல அதிமுக எதிர்ப்பு அலை இருந்தாலும் எடப்பாடி பழனிசாமி அறுபத்தாறு சீட்டு ஜெயிச்சாரு. நாங்க கூட்டணியில இருந்ததுனால தான் திமுகக்கு ஆட்சி அமைக்க முடிஞ்சது. ஆனா ஜெயிச்சதுக்கு அப்புறம் திமுக எங்களை கண்டுக்கவே இல்லைன்னு காங்கிரஸ் சீனியர்ஸ் புலம்புறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, ரெண்டாயிரத்தி ஆறுல கலைஞர் மைனாரிட்டி ஆட்சி நடத்தினப்போ கூட காங்கிரஸ் எம்எல்ஏக்களுக்கு தேவையானது செஞ்சு கொடுத்தாரு. ஆனா இப்போ ரேஷன் கடை வேலை, அரசு வழக்கறிஞர் பதவி, அறங்காவலர் பதவி, இப்படி எதுலயுமே காங்கிரஸ்காரங்களுக்கு இடமே இல்ல. நாங்க சும்மா உழைச்சுக்கிட்டே இருக்கணுமா? மூணு பேருக்கு மந்திரி பதவி கொடுத்தா என்ன குறைஞ்சு போயிரும் அப்படின்னு கேள்வி எழுப்புறாங்க. இப்போதான் விஷயத்தோட கிளைமேக்ஸுக்கு வரோம். திமுக காங்கிரஸ் உறவுல விரிசல் விழ முக்கிய காரணமே விஜய் அரசியல் என்ட்ரி தான். காங்கிரஸ் நிர்வாகி பிரவீன் சக்கரவர்த்தி விஜய சந்திச்சது, அப்புறம் உப்பியையும் தமிழ்நாட்டையும் ஒப்பிட்டு ட்வீட் போட்டது திமுகவை செம்ம கடுப்பாக்கிடுச்சு. இதுல பெரிய ட்விஸ்ட் என்னன்னா, காங்கிரஸ் சீனியர்கள் சொல்ற தகவல், ராகுல் காந்தி சொல்லிதான் விஜயே கட்சி ஆரம்பிச்சாரு. இப்பவும் விஜய் கூட ராகுல் பேசிக்கிட்டு தான் இருக்காரு. நாங்க ஒரு ஸ்டேட்டை மட்டும் பார்க்க முடியாது, கர்நாடகா, கேரளான்னு மத்த மாநில அரசியலும் எங்களுக்கு முக்கியம் அப்படின்னு காங்கிரஸ் தரப்புல சூசகமா சொல்றாங்க. அது மட்டும் இல்ல, பிரவீன் சக்கரவர்த்தி காங்கிரஸ் மாவட்ட தலைவர்கள் பலருக்கும் போன் போட்டு திமுக கூட்டணி வேண்டாம், மெட்ராஸுக்கு வாங்க, நாம விஜய் கூட கூட்டணி போவோம்னு கூப்பிட்டுக்கிட்டு இருக்காராம். இதனால திமுக மேல அதிருப்தியில இருக்கிற பல காங்கிரஸ் நிர்வாகிகள் விஜய் பக்கம் சாய வாய்ப்பு இருக்குன்னு சொல்லப்படுது. ஆக மொத்தம் ஒரு பக்கம் ஆட்சியில பங்கு கேட்டு காங்கிரஸ் குடுக்கற பிரஷர், இன்னொரு பக்கம் விஜய வச்சு காங்கிரஸ் போடுற கணக்கு. இதெல்லாம் கவனிச்சிட்டு இருக்கிற ஸ்டாலின் அடுத்து என்ன முடிவெடுப்பார்? பாஜக சொல்ற மாதிரி காங்கிரஸ கழட்டி விடுவாரா, இல்ல விஜயோட காங்கிரஸ் கூட்டணி வைக்குமா? வரப்போற நாட்கள்ல தமிழக அரசியல் களம் அனல் பறக்க போகுதுங்கிறது மட்டும் உறுதி. உங்க கருத்து என்ன? திமுக காங்கிரஸ் கூட்டணி தொடருமா இல்ல உடையுமா? காங்கிரஸ் கட்சி விஜயோட கூட்டணி வச்சா அது எடுபடுமா? மறக்காம உங்க கருத்துக்களை கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. இதே மாதிரி சுட சுட அரசியல் அப்டேட்ஸ் தெரிஞ்சுக்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் ஐகானையும் கிளிக் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.